நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, திண்மையும் பாவமும் சிதைந்து தேயுமே, ஜென்மமும் மரணமும் இன்றி தீருமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினார். ராமநாமம் அத்தகைய பெருமையுடையது. எல்லாம் வல்ல ராமபிரானுடைய திருவடிகளை அடியேன் வணங்கிக் கொள்கிறேன். இது பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட இடம். பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படிப்பட்ட இடத்துல பெருமாள் நினைக்காம போயிட முடியுமா? ஆதலால் உண்மைசார் உலகுக்கெல்லாம் மூலமந்திரமாக இருக்கக்கூடிய ராமநாமத்திற்கு இணையாக முக்தி நெறி அறியாமல் மூர்க்கரோடு முயல்வேமை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி இணையாண்ட அத்தனனுக்கு அருளியவார் அருவருவார் அச்சோவே என பெட்டி பெருமானை நம்முடைய சொக்கநாதனை வணங்கிக் கொண்டு தாயாக இருந்து நம்மையெல்லாம் ஆற்றுவிக்கக்கூடிய மீனாட்சி அம்மா அவர்களுடைய திருவடிகளையும் அடியேன் இன்றைக்கு மனங்குளிர மனங்குளிர நின்று மணிக்கணக்கில் வழங்குகிற ஒரு அற்புதமான வாய்ப்பை தாய் எனக்கு கொடுத்தார்கள். கூட்டமே இல்லை உங்க கோயில், உங்க ஊர்ல எந்த ஆண்டு வந்தாலும் கூட நிறைவான கூட்டத்துக்கு மத்தியில் நின்று கால் கடுக்கத்தான் அம்பாள் வணங்க முடியும். ஆனா இன்றைக்கு கூட்டமே இல்லை. மகிழ்வாக வணங்குகிற அந்த பாக்கியத்தையும் கொடுத்திருக்கக்கூடிய அன்னையை வணங்கிக் கொண்டு மதுரை கம்பன் கழகம் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு என்ன தெரியுமா? அறிவு என்பது அற்றம் காக்கும் கருவி. வள்ளுவன் சொல்லுகிறார். அந்த அறிவை பயன்படுத்தி வழங்குகின்ற வணங்குகின்ற அறிவுரை என்பது ஒருவனை மேம்படுத்துமா. கம்பனுடைய காவியம் எப்படிப்பட்டது? 10,700 பாடல்களை முத்தாக பாடி வைத்து சென்றிருக்கிறான் அவன். அவனுக்குள் எத்தனையோ மாயங்கள், எத்தனையோ அறிவுரைகள், எத்தனையோ மறுதளிப்புகள் எல்லாம் மறைந்து கிடக்கின்றன. இதற்கு உங்களுடைய சபை கற்றறிந்தோர் சபை என்று எனக்கு தெரியும். மதுரையில் அவ்வளவு சீக்கிரம் பாராட்டு வாங்கிவிட முடியாது என்றும் எனக்கு தெரியும். அப்படி இருக்கிற போதுதான் நானும் என்னுடைய இளையவரும் நாங்கள் பேசிக் கொண்டிருந்தோம், தம்பி என்ன தலைப்பு கொடுக்கலாம் என்று. பெரும்புலவர் ஐயா அவர்கள் சொல்லிவிட்டார்கள், நீங்களே தலைப்பை முடிவு செய்யுங்கள், நீங்கள் செய்து சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். அப்போதுதான் ஒரு சிந்தனை வந்தது. கம்பனில் பரவலாக கிடக்கக்கூடிய, பரவலாக காணப்படுகிற பல்வேறு பாத்திரங்கள் பேசுகின்ற அறிவுரைகள், அந்த அறிவுரைகளை அப்படியே ஏற்றுக்கொண்டு செயல்படுகிற பாத்திரங்கள், இதன் மூலம் காப்பியத்துடைய வளர்ச்சிக்கு என்ன காரணம் ஏற்பட்டிருக்கிறது, காப்பிய வளர்ச்சியில் கம்பன் காட்டுகின்ற அறிவுரைகள் பயன்தக்கதாக இருக்கிறதா என்று ஒரு பார்வை. இனி ஒரு பார்வை, அப்படி வழங்கப்படுகிற அந்த அறிவுரைகளை எல்லாம் மறுப்பு சொல்லி மறுத்து சொல்லுவதை கேட்காமல் இருக்கக்கூடிய மறுப்புரைகள், அந்த மறுப்புரைகளின் மூலமாக இந்த காப்பியத்தினுடைய போக்கு, காப்பியத்தினுடைய கதை வளர்ச்சி, காப்பியத்தினுடைய நோக்கம், அவதார நோக்கம் நிறைவேறி இருக்கிறதா என்கிற இதுதான் என்னுடைய பேச்சுக்கான கருதுகோள். ஆங்கிலத்தில் ஹைபோதீசிஸ் என்று சொல்லப்படுகிற இந்த கருதுகோள் இப்படித்தான் நான் அமைத்துக் கொண்டிருக்கிறேன். இந்த வகையில் இந்த உரைக்குள் பயணப்படுகிறேன்.
அயோத்தி மாநகரத்தை பாட வந்த கம்பன் இப்படி சொல்லுகிறான், எல்லா பெருஞ்செல்வமும் அந்த நாட்டில் இருக்கு, எதுக்குமே குறையில்லை, எல்லோரும் எல்லா பெருஞ்செல்வமும் பெற்றிருப்பதனால அந்த நாட்டில் இல்லாரும் இல்லை உடையார்களும் இல்லை என்று சொல்லப்படுகிற சிறப்பான ஒரு நாடாக அயோத்தி மாநகரத்தை தசரத சக்கரவர்த்தி ஆண்டு கொண்டிருக்கிற நாட்டை கம்பன் நமக்கு காட்டுகிறான் பெருமக்களே. அப்படி சொன்னா ஒரு நாட்டுக்கு இருக்கிற பெருமையில ரொம்ப முக்கியமா யாருக்கு போய் சேர வேணும்? மன்னனுக்கு போய் சேரணும். மன்னன் எப்படி இருந்தான்னா தாயொக்கும் அம்பில் அவம்பொக்கும் நயம் பயப்பில் என்று பாடுகிறான். இதுல தாயை போல அன்பு காட்டி, தாயை போல ஒரு குழந்தைக்கு ஒரு தாய் எப்படி தன் அன்பை பகிர்ந்து கொள்வாரோ அதுபோல நாட்டில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் தாய் அன்பை புகட்டக்கூடியவனாக ஒரு மன்னன் இருந்தான் என்று சொல்லுகிற கம்பனுடைய நெறியில் நின்று பார்க்கிற போது தசரத சக்கரவர்த்தியினுடைய உயர்வை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. எல்லாவற்றுக்கும் மேல அடுத்த ஒரு வரியை போட்டார்கள். எல்லா பாடல்களையும் முழுமையாக சொல்லணும்னு ஆசைதான். ஆனால் பெரும்புலவர் ஐயா அவர்கள் சொல்லுகிற போது, நான் அவரோடு பேசுகிற போது 8 இடங்கள் தான் கிடைத்தது. 8 இடங்கள், 8 அறிவுரைகள், 8 மறுப்புரைகள் என்றுதான் கிடைத்தது. ஆனால் ஆழமாக கற்கிற போது இப்போது 28 அறிவுரைகளும் அதற்கான மறுப்புரைகளும் அதற்கான ஏற்புரைகளும் கிடைத்திருக்கிறது. ஒரு மணி நேரத்துல இந்த கடலை கடக்க முடியுமான்னு கடல் ஐயா கிட்ட தான் கேட்கணும். ஆகையினால் பாடலை முழுமையாக சொல்லாமல் அந்த ஓரிரு வரிகளை மட்டும் எடுத்துக்கொண்டு பயணப்பட ஆசைப்படுகிறேன். உயிரெல்லாம் உறைவதோர் உடம்பும் ஆகினான் என்று கம்பன் பாடுகிறார். நாட்டு மக்களுடைய உயிரெல்லாம் சென்று ஒரு உடம்புக்குள் மறைந்திருக்கிறது என்று சொன்னால் அத்தகைய சிறப்புடைய தசரத சக்கரவர்த்தியின் மகனாக நம்முடைய எழில்காட்டும் சோதியாக ராமபிரான் அவதாரம் செய்கிறார் என்று கம்பன் காட்டுகிறார். சரி, தந்தையை போல மகன் இருந்தானா என்றால் கண்டிப்பாக தந்தையை போலத்தான் மகன் இருந்தான். எதிர்வரும் யார் மக்கள், நாட்டு மக்கள் வருபவர்களை எல்லாம் பார்த்து நின்று பேசுகிற ஒரு மன்னன் இருந்தான், ஒரு இளவரசன் இருந்தான் என்பது மிகப்பெரிய சிறப்புக்காக நாம் பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கெல்லாம் அது முடியுமான்னு பாருங்க பார்க்கலாம். எதிர்வரும் அவர்களை எமையுடைய இறைவன் முதிர்வரும் கருணையின் முகம் ஒளிர நின்று எதுவினை இடவிலை என்று கேட்பானா? உனக்கு துன்பம் இல்லையா? ஏதாவது என்னுடைய உதவி தேவையா? உன்னுடைய மக்கள் எப்படி இருக்கிறார்கள்? அது மட்டுமல்லாமல் மனிதர் உமரரும் வலியர்கள் என்று கேட்கக்கூடிய ஒரு மன்னன் இருந்தார் என்று சொன்னால், இளவரசன் இருந்தார் என்று சொன்னால் அது ராமனாக நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ராமன் தயரத சக்கரவர்த்தியினுடைய புதல்வனாக வந்தபோது தயரதன் எப்படி இருந்தான்? அந்த தவம் செய்து தவமாம் தவம் செய்து வந்த மகன். உண்மையிலேயே தயரதனுடைய மரணம் மகன் மேல் வைத்த அளவு கடந்த பாசத்தால் தான் நிகழ்ந்தது. காப்பியத்துடைய வளர்ச்சி நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட மகனை விஸ்வாமித்திரருடைய வருகை ஒரு முக்கியமான இடமாக நாம் கருதுகிறோம். முனிவர் வருகிறார். வந்தவுடனேயே அவனை வரவேற்று ஆசனத்தில் இருத்தி வைத்து அடியில் நின்று கொண்டு அவனுடைய திருவடி கீழே நின்று கொண்டு கேட்கிறார், ஐயா முனிவர் பெருமானே, நான் யாது செய்ய வேண்டும்? தாங்களுடைய வருகையின் நோக்கத்தை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறேங்கிற போது சொல்லுகிறார், தருவனத்துள் யாமையற்றும் தவவேள்விக்கு இடையூறாக இருக்கிறார்கள். யார்? அரக்கர்கள் இருக்கிறார்கள். செருமுகத்து காத்தி என நின் சிறுவரில் நால்வரில் கரிய சம்மல் ஒருவனை தந்திடுதி என்று கேட்கிறார். செருமுகத்து காத்தி என்னுடைய தவவேள்விக்கு இடையூறாக இருக்கக்கூடிய அரக்கர்களை அழித்து தவத்தை நிறைவு செய்வதற்காக ஒரு வீரன் வேணும். அந்த வீரன் யார் தெரியுமா? எப்படிப்பட்டவனாக இருக்க வேண்டும் தெரியுமா? நின் புதல்வர்கள் நால்வர் இருக்கிறார்கள், அவர்களில் கரிய சம்பல் ஒருவன் யாரு? ராமன் தான் கரிய சம்பல். அவனை தந்திடுதி என கேட்டான். தசரத சக்கரவர்த்தியுடைய மனதுல இருந்த அந்த வேதனையை கம்பன் ஒரு சொல்லால் போடுகிறான். உயிர் இறக்கும் கொடும் கூற்றின் உடைய சொன்னான். ஒருத்தன் வந்து வேகமா வந்து நம்முடைய உயிரை பிடுங்கினா ஒரு பொருள் இருக்கு, குழந்தை ஒரு பந்து விளையாடிட்டு இருக்கு, இன்னொரு குழந்தை ஓடி வந்து அந்த பந்தை பிடுங்கு பாருங்க. பிடுங்குற போது இந்த குழந்தை தவித்து போய் அழுகுமே. அதுபோல உயிர் இழக்கும் கொடும் கூற்றின் உடைய சொன்னாங்கிறான். இதுக்கு மேல கம்பன் ஒரு ஓமை போடுகிறான் தசரத சக்கரவர்த்தியுடைய எண்ணத்திற்காக வேண்டி. என்ன தெரியுமா? கண்ணிலான் பெற்றிழந்தான் என கடுந்துயரம் அடைந்தான் தாளவேலன் என்று எழுதுகிறானே. ஒரு பார்வை பிறவியிலேயே ஒருவனுக்கு பார்வை இல்லை. இந்த அற்புதமான உலகத்தை பார்க்க முடியுமோ என்கிற எண்ணத்தோடு, பார்க்க முடியுமா என்கிற ஏக்கத்தோடு இருந்தவனுக்கு கண்ணு கிடைக்குது. கண்ணு கிடைச்சாச்சு. கண் கிடைத்த பிறகு இந்த உலகத்தை கண்டு ரசித்த பிறகு திடீரென்று கண் பார்வை இல்லாமல் போயிட்டே என்ன தவிப்பானோ அதுபோல தயரதன் தவித்தான் என்று சொல்லுகிறார். ஏன்னு கேட்டா, வராமல் வந்த மாமனியாக தனக்கு வந்து உரித்த ராமனை பக்கத்திலேயே வச்சுக்கணும். ஒரு நிமிடம் கூட பிரிவதற்கு தயரதன் தயாராக இல்லை. ஆனால் இளையவனாக ஆயகலைகள் 64ஐயும் நேயமுடன் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய தன் மகன் செருமுகத்து காத்தி என கானகத்துக்குள் அழைத்து போய் அழைத்துக் கொண்டு செல்வதை ஒத்துக்கொள்ள மறுக்கிறது அவனுடைய எண்ணம். உடனே விஸ்வாமித்திரரை பொறுத்தவரைக்கும் கோபம் வந்துச்சு. நான் வருகிறேன் போர்முகத்துக்கு, நானே புறப்படுகிறேன், யான் காப்பேன் என் பெருவேள்வி என சொல்லிவிட்டு தசரதன் புறப்படுகிறான். உடனே முனிவருக்கு கோபம் வருகிறது. அந்த நேரத்தை சரியாக புரிந்து கொண்டு வசிட்ட முனிவருடைய அறிவுரை வருகிறது. அந்த அறிவுரையை அப்படியே தசரதன் ஏற்றுக்கொள்ளுகிறான். என்ன சொல்றான்னா, நின் மகனுக்கு, உன் மகனுக்கு அளவில்லாத விந்தைகள் வைந்து எய்துகின்ற காலம் கூடியிருக்கிறது. எதற்காக மறுத்து பேசுகிறார்? உன் மகற்கு அளவையில் விஞ்ச வென்று எய்து காலம் இது.
இதற்காக நீ மறுப்பு சொல்லுகிறாய் என சொன்ன உடனேயே தயரதன் புரிந்து கொள்கிறான். பாருங்க, ஒரு முனிவனை எப்படியெல்லாம் வணங்கி அவனுடைய சொல்லுக்கு அவனுடைய அறிவுரைக்கு அப்படியே கட்டுப்பட்டு நிற்கக்கூடிய ஒரு அடியவனாக மன்னன் இருந்திருக்கிறார். அதற்கு பிறகு தசரதன் அப்படியே பேசல. சரி, இப்படி அவர் சொன்ன அந்த அளவில்லாத வித்தைகளை கம்பன் தன்னுடைய காவியத்தில் அற்புதமான உவமையாக சொல்லுகிறான். மழை பெய்கிறதுனே, நேற்றைக்கு நம்முடைய மதுரையில் பெய்த மாதிரி பெய்கிற மழையிலிருந்து பெருக்கெடுக்கிற நீரானது மிக வேகமாக பாய்ந்து சென்று கடலை சேருவது போல. இதான் கம்பன் காட்டுகிற உவமை. அப்போ பெய்கிற மழையால் அவனுக்கு பல்வேறு வரங்களும் பல்வேறு பெருமைகளும் புகழ் எல்லாம் வந்து சேர இருக்கிறது. வந்து சேர்ந்து அவனுக்கு மேலும் மேலும் உயர்வை தருவதை நீ ஏன் தடுக்கிறாய் என்று சொல்லுகிற போது முனிவனுடைய அந்த உரையை ஏற்றுக்கொண்டு உடனே மக்களை கூப்பிட்டு உடனே புறப்பட சொல்லி கானகத்திற்கு புறப்படுகிறார்கள். குருவின் அறிவுரையை அப்படியே ஏற்றுக்கொண்டதற்கு இனி ஒரு இடத்தில் பெருமக்களை நான் சொல்லி காட்ட ஆசைப்படுகிறேன். விஸ்வாமித்திரருடைய வேள்வியை காப்பதற்காகத்தான் கானகத்திற்கு ராமலட்சுமணர்கள் புறப்படுகிறார்கள். வெங்கானத்தை கடந்து போகிற போது இந்த கானகத்தினுடைய அந்த வெம்மைக்கான காரணம் என்ன என்று கேட்டபோதும் கூட தாடகையுடைய வரலாற்றை அவன் சொல்ல வருகிறான். அந்த கானகத்தில் இருக்கக்கூடிய வெம்மை தாங்கிக் கொள்ளுகிற மந்திரத்தை கூட புலவன் கற்றுக் கொடுக்கிறான் அவர்கள் இருவருக்குமே. அப்போ அந்த வரலாறை பேசிக் கொண்டிருக்கிற போதுதான் அப்படியே மலையோடு மலை மோதுவது போல தாடகையுடைய வருகையை கம்பன் பதிவு செய்கிறார். தாடகை அப்படியே அந்த கோபத்தோடு வருவதை பார்க்கிறான். இவள்தான் தாடகை, இவளை அழிப்பதற்காகத்தான் நான் உன்னை அழைத்து வந்திருக்கிறேன் ராமா என சொன்ன உடனேயே தாடகை உற்று பார்க்கிறான். கற்றுக்கொள்ளுகிற கல்வியானது வாழ்க்கையின் கடைசி நிமிடம் வரை நம்மோடு இருக்க வேண்டும். ஏற்கனவே வசிஷ்ட முனிவன் கற்றுக் கொடுத்திருக்கிறான். பெருமக்களே, பெண்ணை கொல்லுதல் பாவம் என்கிற அறநெறியை ஏற்கனவே அவன் படித்து வைத்திருக்கிறான். தன் முன்னால் பெண்ணாக வந்து நிற்பவள் அரக்கியாக இருந்தாலும் கூட பெண்ணின் மனக்கிடை பெருந்தகை நினைத்தான் நினைந்தான் என்று கம்பர் எழுதுகிறார். ஐயோ, என் முன்னால் இருக்கக்கூடியவள் பெண்ணாக இருக்கிறாளே, நான் கன்னி போல் முதன் முதலாக ஒரு பெண்ணையா கொல்லப் போகிறேன் என்று தயங்கினான். கையில் எடுத்திருக்கக்கூடிய அந்த வில்லோடு ராமன் தயங்குவதை பார்த்த உடனேயே புலவனுக்கு புரிந்துவிட்டது. ஓ, இவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக ராமன் தயங்குகிறான் என சொல்லி சொல்லுகிறான். ராமா, எதற்காக நீ தயங்குகிறாய்? இவள் எப்படிப்பட்டவள் தெரியுமா? ஆயிரம் ஆயிரம் முனிவர்களுடைய தவத்தை கலைத்தவள். அவள் ஆயிரம் ஆயிரம் பேரை கொன்று குவித்திருக்கக்கூடிய எலும்பு மலைகள் எல்லாம் இங்கு பரவலாக கிடப்பதை நீ பார்த்திருப்பாய். அப்படி அறங்கடந்த காரியத்தை செய்து அவளை கொல்லுவதற்காகவா நீ தயங்குகிறாய்? அது மட்டுமில்லை, இப்படி இருப்பவளை, தீமை செய்பவளை கொல்லுதல் அறம் என்பதை நீ மறந்து விட்டாய்.
எது தர்மம் எது அறம் என்பதை நீ மறந்து விட்டாயா? ஆதலால் இவர்களை ஆறி நிற்றல் அரண் அன்று அரக்கியை கோரி என சொன்னார். இப்படி பொறுமை காத்து அறமாகாது ராமா, ஆறி நிற்றல் அறம் அன்று அரக்கியை கோரி என்று சொன்ன உடனேயே சொல்லுகிறான். புலவருடைய ஐயா முனிவருடைய கருத்து அதுவாக இருந்தாலும் கூட இவளை கொல்வதற்காகத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னாலும் கூட, ஆனால் உன் உரை வேதம் எனக்கொடு செய்தி, உன் உரை வேதம், உன் அறிவுரையை அப்படியே நான் ஏற்றுக்கொள்கிறேன். எப்படிப்பட்ட நல்ல உள்ளம் படைத்தவனாக அவன் இருக்கிறான் பாருங்கள். முனிவரே, உன் உரை வேதம் எனக்கொடு செய்கை என்றோ அறம் செய்யும் ஆறு. முனிவா, நீ சொல்லுகிற ஆணை இருக்கிறது பாருங்க, நீ சொல்லுகிற அறிவுரை இருக்கிறது பாருங்க, எனக்கு அது அறம் செய்கிற ஆறாக நான் ஏற்றுக்கொள்ளுகிற ஆறாக இருக்கிறது என்று சொல்லி அதுவே எனக்கு வேதம். வேதம் என்று ஒன்று வந்தவருக்கு நான் மறுத்து பேச முடியுமா என சொல்லிவிட்டு அப்படியே அவனுடைய அம்பு புறப்படுகிறது என்பதை கம்பன் நமக்கு அழகாக காட்டுகிறான். தாடகையினுடைய உடம்பில் பாய்கிற அம்பு எப்படி போய் போனது என்பதற்கு நம்மளுக்கு அருமையான ஒரு பாடல் இருக்கிறது. சொல்லுக்கும் கடிய வேக சுடுசரம் என்பது பாட்டு. கல்லுக்கும் நிறத்தினால் மேல் அவன் போட்டான், அப்படியே பாய்ந்து போனது, அந்த நெஞ்சில் தடவி அப்புறம் போனது என்று கம்பன் சொல்லியிருந்தால் பரவாயில்லை. அதற்கு அருமையான ஒரு உவமையும் சொல்லுகிறான். புல்லார்க்கு நல்லோர் சொன்ன பொருளென போயிற்றம்மா என்று பாடுகிறான். ஏன்? பொல்லாருக்கு என்னதான் சொன்னாலும் கூட அவர்கள் அறத்தின் வழியில் நிற்க மாட்டார்கள். ஏன் நம்ம சொல்றோம்ல, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடுவது போல அவர்களுக்கு அறம் என்பது அவர்களிடம் நிற்காது என்பதற்கு தாடையினுடைய உடம்பில் புகுந்து வெளியே வந்த அம்பு காரணமாகிறது. பெருமக்களே, இந்த இடத்துல ஒரு செய்தியை சொல்லிட்டு நான் அடுத்த அறிவுரைக்கு வருகிறேன். இரண்டு அறிவுரைகளை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அறிவுரைகளாக உங்களுடைய மனதில் நான் விதைகளாக தூவியிருக்கிறேன். நீங்கள் எல்லாம் கம்பனை கற்று தேர்ந்தெடுக்கக்கூடிய பெருமக்கள். இரண்டாவது அறிவுரையை அப்படியே ஏற்றுக்கொண்டு ராமன் நிற்கிறான், ராமன் அம்பு செலுத்துகிறான், தாடகை அப்படியே மலையில் விழுந்து போகிறாள் என்று நாம் படிக்கிறோம். ராமனுடைய கையில் இருந்து புறப்பட்ட அம்பு மூன்று இடங்களில் மூன்று விதமான அறங்களை பதிவு செய்தது. ஒன்று தாடகை வதம். அவளுக்கு ஒன்று அறம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏற்கனவே அறங்களை கடந்து 1000 பேரை கொண்டிருக்கக்கூடிய அநீதியினுடைய வடிவம் அவள். அவளோடு திருத்த முடியாது. இரண்டாவது அம்பு வாலியினுடைய உடம்பில் புகுந்த அம்பு பாய்ந்து போகலையே. அவனுடைய வலிமைக்கு முன்னால் அவனுடைய நெஞ்சில் பாய்ந்திருக்கக்கூடிய அம்பு நின்றது. எதற்காக? பெருமக்களே, ஆசா ஞான சம்பந்தம் போல இருக்கக்கூடிய பெருமக்கள் எல்லாம் அற்புதமாக நமக்கு உரை வழங்கி இருக்கிறார்கள். யாருக்கு அறம் சொல்ல வேண்டுமோ அந்த இடத்தில் ராமனுடைய கையிலிருந்து புறப்பட்டு இருக்கிற பாணம் தங்கியது. உரையில் எழுதுகிறார்கள். நம்முடைய ராமாயண கடலையா அவர்கள் கேட்டா பாட்டு முறையும் பக்கங்களும் எழுத்தும் கூட எண்ணிக்கையாக சொல்ல முடியும் அவர்களால்.
என்ன சொல்லுகிறார் பாருங்கள். அங்கு அறம் சொல்ல வேண்டி இருந்தது, அறம் உணர்த்த வேண்டி இருந்தது. அவனுடைய அம்பானது அப்படியே அவனுடைய உடம்பில் பாய்கிறது என்று பார்க்கிறோம். பிடுங்க பின்னால மறுபடியும் தாரையின் அறிவுரைக்கு வருகிற போது ஐஸ்வர்யா பேசியது போல அந்த உரையை நான் சொல்ல வேணும். இருந்தாலும் கூட யாருடைய அம்பு பிடுங்க முடியலையே பிடுங்கி பார்க்கிற அவன் சிரமப்பட்டு பிடுங்கிறா, பிடுங்கிற யார் அவன், என் மேல் அம்பு போடுற அளவுக்கு யாருக்கு தைரியம் இருக்கிறது என்று அவன் பார்த்துவிட்டு அப்படியே பிடுங்கிய போது அந்த அம்பில் ராமநாமம் பதிவாக்கப்பட்டிருக்கிறது. மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மையே தமக்கு நல்கும் தனிப்பெரும் பதத்தை இம்மையே எழுமை நோக்கும் மருந்தினை ராமா என்கிற செம்மைசே நாமம் தன்னை கண்களில் தெரிய கண்டான்னு கம்பர் பதிவு செய்கிறாரே. இப்ப எனக்கு ஒரு பாட்டு ஞாபகத்துக்கு வருது. பெராயன் பரவி வானோர் எத்தும் பெம்மானே பிரிவிதா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானே மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை என்று ஒரு தேவார அற்புதமான ஒரு தேவார பாடல் வரும். மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயில தின்சிறை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாதே ஆற்றனால் பொக்கினேனே என்று அடியார்கள் பாடுகிறார்கள். ஏன்னு சொன்னா அவருடைய நாமத்திற்கு அது சிவாய நமவாக இருக்கட்டும், நாராயணாயவ ஓம் நமோ நாராயணாவாக இருக்கட்டும், எந்த மந்திரமாக ராமா என்கிற இரண்டெழுத்தாக இருக்கட்டும், எந்த ஒரு மூலப்பரம்பொருளில் அந்த நாமத்தை உச்சரிக்கக்கூடிய பெரிய வலிமையை நாம் அடைந்து விடுவோம் என்பதை கம்பன் அந்த இடத்தை சுட்டிக்காட்டிச் செல்வதை நாம் மறந்துவிட முடியாது.